வணக்கம். சத்தம் கேட்கிறாங்க. நாங்கள் இப்பொழுது இந்த வைபவத்தை ஆரம்பிக்க போகிறோம். அதற்கு முன்னோடியாக அகவணக்கம் செலுத்த போகிறோம். எழும்ப முடியாதவர்கள் தயவு செய்து இருந்த வண்ணமாகவே அகவணக்கம் செலுத்தவும். தயவு செய்து அகவணக்கம் செலுத்தவும். செயலாளர் அரசாங்க அதிபர் அவர்களே, இங்கே அவருடன் சேர்ந்து வந்திருக்கின்ற எஸ்எஸ்ஓ அவர்களே, எங்களுடைய கந்தசுவாமி கோயிலுடைய தர்மகர்த்தா சபையினுடைய தலைவர் அவர்களே, முன்னாள் கரைச்சி பிரதேச சபையினுடைய கௌரவ தவிசாளர் அவர்களே, இந்த வைபவத்திற்காக இங்கே திரு சண்முகலிங்கம் அவர்களுடைய நெருங்கிய உறவினர்களாகிய இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரியவர்களே, இந்த வைபவத்தை ஒழுங்கு செய்கின்ற ஆசிரியர் திரு ஹரிசங்கர் அவர்களே, அவருடன் கூடி வந்திருக்கின்ற உதவியாளர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய தொண்டர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பயனாளிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வந்தனங்கள் உரித்தாக. இந்த ஃப்ரூட் சபி என்ற நிறுவனத்தை நடத்துகின்ற திரு ஸ்ரீஅண்ணன் அவர்கள் எங்களுக்கு பல்லாண்டு காலமாக பரிச்சயமானவர். அவர் பல ஆண்டுகளுக்கு முன்னதாகவே பலதரப்பட்ட உதவிகளை எங்களுக்கு செய்து தந்திருக்கிறார்கள். வருடந்தோறும் அவர் இவ்வாறாக இந்த தை மாதத்திலே உதவிகளை செய்வது, உதவி திட்டங்களை செய்வது வழக்கமாக இருக்கிறது. இந்த அடிப்படையிலே சென்ற ஆண்டிலே கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு கண் பரிசோதனை செய்கின்ற ஒரு இயந்திரத்தையும் அதோடு சேர்த்து எழுபதுக்கும் அதிகமானவர்களுக்கு மூக்கு கண்ணாடிகளையும் வழங்கியிருக்கிறார்கள். இந்த வருடம் அவருடைய திட்டம் இன்னும் விஸ்தரிக்கப்பட்டு இன்று கிளிநொச்சி மாவட்டத்திலே உள்ள இருநூற்றி ஐம்பது ஊனமுற்றோருக்கு மாற்று வலுவுள்ளோருக்கான உலர் உணவுப் பொதியும் தைப்பொங்கலை இட்டு அவர்களுக்குரிய பொதியும் என்று வழங்குவதற்காக காத்திருக்கிறோம். அதே வண்ணமாக அவர்கள் இதன் பின்னர் புதுக்குடியிருப்பிலும் கரகரப்பட்டிலுமாக கிட்டத்தட்ட மூன்று மில்லியன் முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் பெறுமதியான இந்த உலர் உணவுப் பொருட்களை அவர்கள் உங்களுக்கு உகந்தளிக்க இங்கே முன் வந்திருக்கிறார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே ஸ்ரீ அண்ணன் அவர்களையும் அவருடன் சேர்ந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற அவருடைய உறவினர்களையும் வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு எங்களுடைய மகிழ்ச்சியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மாற்றுத்திறனாளிகளை சரியான முறையிலே அடையாளம் கண்டு அவர்களுக்கான வழங்குகின்ற நிகழ்வு இது என்பதையிட்டு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களிடத்தில் இருந்த பட்டியலுமோடு எஸ்எஸ்ஓ அவர்களுடைய பட்டியல் அரசாங்க அதிபரூடாக அனுப்பிய பட்டியலையும் சேர்த்து இருநூற்றி ஐம்பது பேருக்கு இந்த திட்டத்தை என்று வழங்குவதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம். இந்த பொதிகள் சற்று பாரமானவை, கிட்டத்தட்ட இருபது கிலோ. எங்களுக்கு தெரியும், உங்களில் சில பேருக்கு அந்த காவரத்துக்கு அதை கொண்டு போகிறதுக்கே கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறது. அதுக்குரிய ஒழுங்குகளை உதவிகளையும் நாங்கள் இங்கே இருக்கின்ற தொண்டர்கள் உங்களுக்கு செய்து தருவோம் என கூறி என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்து, அடுத்தபடியாக எங்களுடைய முன்னாள் தவிசாளர் முன்னாள் தவிசாளர் திரு வேலுமாலிதன் அவர்களை ஒரு சிறு வார்த்தைகள் பேசும்படி அன்பாக அழைக்கிறேன்.
நிகழ்வுக்கு தலைமை தாங்குகின்ற எங்களுடைய மாவட்டத்தினுடைய முன்னாள் கல்வி பணிப்பாளர், முன்னாள் கல்வி பண்பாட்டு அலுவல்கள் மாகாண சபையினுடைய அமைச்சர் மதிப்புக்குரிய குருகுலராஜா சார் அவர்களே, எங்களுடைய மாவட்டத்தினுடைய மதிப்புக்குரிய அரசாங்க அதிபர் திருவாளர் முரளிதரன் சார் அவர்களே, சமூக சேவை மாவட்ட உத்தியோகத்தர் அவர்களே, இங்கு இந்த பொருட்சேவை நிறுவனத்தினுடைய உரிமையாளர் சார்பிலே கலந்து கொண்ட உறவுகளே மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற கிளிநொச்சி அருள்மிகு கந்தசுவாமி தேவஸ்தானத்தினுடைய தலைவர் அவர்களே, எங்களுடைய உறுப்பினர்களே, இங்கே கூடியிருக்கின்ற சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக மகிழ்ச்சியான நிறைவான பொழுது. இங்கே கூடியிருக்கின்ற எல்லோருடைய எல்லோரையும் காண்பதில் ஒரு தனி நிறைவு இருக்கிறது, தனி கவலை இருக்கிறது. ரெண்டு விடயங்களையும் நான் இந்த இடத்திலே சொல்வது மிக முக்கியமானது. உங்களை பார்ப்பதிலே ஒரு காலத்தின் அடையாளங்களாக இந்த மண்ணிலே இருந்தீர்கள் என்கின்ற, காலத்தினுடைய வடுவை நெஞ்சிலே உடலிலே சுமந்திருக்கிறீர்கள் என்கின்ற நிறைவு இருக்கிறது. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை இன்று இருக்கின்ற துயரங்கள் சூழ்ந்த ஒரு வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது மிகுந்த கவலை இருக்கிறது. எங்களுடைய மாவட்டத்திலே நிறைந்து போயிருக்கின்றவர்களின் சாட்சியாக இந்த அரங்கு இருக்கிறது. துயரம் நிறைந்து வாழுகின்ற மக்களின் சாட்சியாக இந்த அரங்கு இருக்கிறது என்பதை நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கிறோம். அது மிக முக்கியமானது. ஆகவே அன்புக்குரியவர்களே, இன்று இலங்கையிலே பேசப்படுகின்ற மிக முக்கியமான விடயம், நான் நினைக்கிறேன் அரசாங்க அதிபர் அவர்களும் அதில் கலந்து கொண்டு வந்திருக்கின்றார். நாட்டிலே கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நாட்டினுடைய தற்போதைய ஜனாதிபதி, தற்போதைய அரசாங்கம் ஒரு கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற திட்டத்தை உருவாக்கி நீங்கள் நாளாந்தம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வாகனங்களிலும் வேறு இடங்களிலும் அதனுடைய மேலதிக உதிரிப்பாகங்கள் கலட்டப்படுகிறது, சுத்திகரிக்கப்படுகிறது. பல ஊழல் மற்றும் இன்னொரு நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துகின்ற பணியிலே நாட்டினுடைய ஜனாதிபதி ஈடுபட்டிருக்கிறார். மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு மிக முன்மாதிரியான விடயத்தை நாங்கள் இந்த மண்ணிலே பார்க்கிறோம்.
எங்களுக்கு இந்த கிளீன் ஸ்ரீலங்காவுக்குள்ளே இந்த மாற்று வலுவுடையவர்களுடைய நிரந்தர எதிர்காலமும் உள்ளடக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எல்லோருடைய எதிர்பார்ப்பு. இந்த மண்ணிலே மாற்று வலுவுடையவர்களும் இந்த கிளீன் ஸ்ரீலங்காவினாலே சுத்திகரிக்கப்பட்டு அவர்கள் தங்களை தாங்களே பார்த்து கொள்ளக்கூடிய இருப்பும் உறுதியும் பொருளாதார நிறைவும் உள்ளவர்களாக மாற்றப்பட வேண்டும். வருடந்தோறும் இந்த இடத்திலே கூடியிருந்து ஆறாயிரம் ரூபாவுக்கு தருகின்ற பொருளை வாங்கி எங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வியையும் பொருளாதாரத்தையும் இடரோடு இந்த காலத்தை கடத்திவிடப் போகிறோமா என்கின்ற ஏக்கம் எங்களுடைய பெற்றோர்களிடம் இருக்கிறது. வாழ வேண்டிய வயதிலே தங்களுடைய கல்வியை இழந்தவர்கள், வாழ வேண்டிய உழைக்க வேண்டிய கரங்களை இழந்தவர்கள், உழைக்க வேண்டிய கால்களை இழந்தவர்கள், கண்களை இழந்தவர்கள் என்று இந்த சமூகத்திலே அந்த மனிதர்களை சமூகத்தினுடைய ஏனைய மனிதர்களுக்கு சமனான பொருளாதார சமநிலை உள்ள பொருளாதாரத்திலே ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு வேலை திட்டத்தை இந்த கிளீன் கிளீன் ஸ்ரீலங்கா கொண்டிருக்க வேண்டும். அதனுடைய பயனாளிகளாக எங்களுடைய மாவட்டத்தினுடைய மாற்று வலு உள்ளவர்கள் இனங்காணப்பட்டு செயற்படுத்தப்பட வேண்டும் என்பது இன்றைய நாளினுடைய சிந்தனையாக நாங்கள் எல்லோரும் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். ஆகவே அன்புக்குரியவர்களே, புலம்பெயர்ந்த தேசத்திலே இருக்கக்கூடிய ஃப்ரூட் கபி என்கின்ற இந்த நிறுவனம், அது அதனுடைய உரிமையாளரான திருவாளர் சண்முகலிங்கம் அவர்கள் மிகவும் பரிசுத்தமான மனநிலை உள்ளவர். தாய்நாட்டின் மீது தேசாபிமானம் உள்ள ஒரு மனிதர். தாய்நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்தவர்களுடைய பல்வேறு நலன்கள் குறித்து அவர் உதவி செய்திருக்கிறார். சார் சொன்னது போல கடந்த வைத்தியசாலையில், கிளிநொச்சி வைத்தியசாலையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரோடு இணைந்து, சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களோடு இணைந்து சென்ற வருடம் அந்த கண் பரிசோதனை கருவியை நீங்கள் அங்கே செல்வீர்கள், அங்கே உங்களை பரிசோதிக்கின்ற கண் பரிசோதனை கருவி திருவாளர் சண்முகலிங்கம் அவர்களினாலே வழங்கப்பட்டிருக்கிறது. மூக்கு கண்ணாடிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சமுதாயத்துக்காக தங்களுடைய கண்களை இழந்தவர்கள், பார்வை குறைபாடு உள்ளவர்கள் இந்த அழகான பூமியை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அந்த மனிதனுடைய நெஞ்சத்திலே இருக்கிறது என்பது மிகவும் பசுமையானது, அது மிக முக்கியமானது. எங்கெங்கெல்லாம் மனிதர்கள் வாழலாம், எப்படியெல்லாம் பிறக்கலாம், எவ்வளவு பணத்தையும் கொண்டிருக்கலாம், ஆனால் மனிதனுடைய நெஞ்சத்திலே மற்றவனுடைய பசுமை பற்றி சிந்திக்கின்ற அந்த உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் என்கின்ற அந்த உள்ளம் ஒரு மனிதனிடம் உருவாகின்ற பொழுது அவன் உண்மையிலேயே மற்றவனால் மதிக்கப்பட வேண்டிய ஒரு பெரியவராகிறார். அந்த வகையிலே சண்முகலிங்கம் என்பவர், சிறியண்ணை என்பவர் இந்த சமூகத்தினாலே நேசிக்கப்பட வேண்டிய, அவர் நேசிக்கின்ற சமூகத்தினாலே நேசிக்கப்பட வேண்டிய ஒரு மனிதனாக இருக்கின்றார். ஆகவே அத்தகைய ஒரு மனிதனுடைய நன்கொடையிலே நீங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற உதவி உங்களுக்கு இன்றைய அல்லது இன்னும் சில நாட்களுக்கான உதவியாக அமைய முடியும். ஆனால் எங்களுடைய கண்களுக்கு முன்னாலே தங்களுடைய காயங்களை சுமந்து இந்த மண்ணின் அடையாளங்களை சுமந்திருக்கின்ற எங்களுடைய சகோதரர்கள், பெற்றோர்கள், உறவுகளாகிய உங்களுக்கு நிரந்தர வாழ்வை இந்த மண்ணிலே வழங்குகின்ற நாள் வரையும் இந்த பணிகளினூடாக மெல்ல மெல்ல சென்று உங்களுக்கு நீடித்து நிற்கக்கூடிய நிலையான பொருளாதார வாழ்வை பெற்றுத் தருகின்ற பணிதான் எங்கள் எல்லோருக்கும் இருக்கின்ற ஒரு கூட்டு பணியாக இருக்கும் என்பதை இந்த இடத்திலே நினைவு கூர்ந்து உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
வேளமாநிதன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து அடுத்தபடியாக எங்களுடைய பிரதம அதிதி அவர்களை சில வார்த்தைகள் பேசும்படி அன்பாக அழைக்கிறேன்.
இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய முன்னாள் வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் அமைச்சர் திருவாளர் குருகுல ராஜா சார் அவர்களே, அதே போல இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பிக்கின்ற கரைச்சி பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளர் அவர்களே, கிளிநொச்சி முருகன் தேவஸ்தானத்தினுடைய நிர்வாக உறுப்பினர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைய நிகழ்விலே இந்த உணவுப் பொதிகளை வழங்குவதற்கான நிதி உதவியினை ஒருங்கிணைத்து எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்ற நிச்சயமாக கனடா நாட்டிலே வலை வசிக்கின்ற திருவாளர் சண்முகலிங்கன் அவர்களோடு இணைந்த அவருடைய குடும்ப உறுப்பினர்கள், அதற்கு அப்பால் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த உணவுப் பொதிகளை பெற வந்திருக்கின்ற இந்த பிரதேசத்திலே வாழ்கின்ற மாற்றுவல் உள்ளோர் உங்கள் எல்லோருக்கும் முதற்கண் எனது மதிய வணக்கங்கள். பல்வேறு விடயங்கள் நான் நினைக்கின்றேன் எனக்கு முதல் உரையாற்றியவர்களால் எடுத்து கூறப்பட்டது. சில விடயங்களை நான் எடுத்து கூறி எனது உரையை முடித்துக் கொள்ளலாம். நிச்சயமாக இதிலே எனக்கு முன்னால் உரையாற்றிய முன்னாள் தவிசாளர் குறிப்பிட்டிருந்தார் தற்போது அரசாங்கத்தினுடைய வேலை திட்டங்கள், தற்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கம் பல்வேறு வேலை திட்டங்களை மக்களுடைய நலன் சார்ந்து முன்னெடுப்பதற்கான கொள்கை விளக்கங்களை சமர்ப்பித்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலே தற்போது உத்தியோகத்தர்களுக்கான சில விளக்கங்கள், நான் நினைக்கிறேன் கிளீன் ஸ்ரீலங்கா அதில் ஒரு பகுதி. இன்று எங்களுடைய அலுவலகத்திலே ஜனாதிபதி செயலகத்திலிருந்து வந்து மாவட்டத்தில் இருக்கின்ற சகல திணைக்கள தலைவர்களுக்கும் சில விளக்கங்கள் விளக்கங்கள் வழங்கப்பட்டது. நிச்சயமாக அரசாங்கம் மூன்று விடயங்களை கருத்தில் எடுத்திருக்கின்றது. ஒன்று, மிக முக்கியமான மூன்று விடயங்கள். ஒன்று, வறுமையை தணித்தல். இரண்டாவது, நாட்டில் இருக்கின்ற எல்லா சேவைகளையும் கூடுதலாக பெரும்பாலான எல்லா சேவைகளையும் டிஜிட்டல் மயப்படுத்துவது, அதாவது உங்களுக்கு தெரியும் கணனி சார்ந்த வேலை திட்டங்களினூடாக சென்று செல்வது. மூன்றாவது, டிஜிட்டல் கிளீனிங் கிளீன் ஸ்ரீலங்கா, அதாவது முதலாவது வறுமையை தணித்தல், இரண்டாவது எல்லா சேவைகளையும் டிஜிட்டல் மயப்படுத்துதல், மூன்றாவது கிளீன் ஸ்ரீலங்கா. நான் நினைக்கின்றேன் அந்த முதலாவது வேலை திட்டம், அதாவது நம் நாட்டிலே இருக்கின்ற வறுமையை குறைத்தல், நிச்சயமாக இது ஊடாக ஆரம்பத்திலே சில வேலை திட்டங்கள் வந்திருக்கின்றது.
உங்களுக்கு தெரியும், நீங்கள் நான் நினைக்கின்றேன் அஸ்வெஸ்மா என்று சொல்லுகின்ற ஆறுதல் வேலை திட்டத்தினுடைய நிச்சயமாக பயனாளிகளாக நீங்கள் இருப்பீர்கள். ஒப்பீட்டளவில் எங்களுக்கு பார்க்கின்ற போது நாட்டில் இருக்கின்ற சனத்தொகையை நாங்கள் மூன்றாக வகுத்துக் கொள்ளலாம். மிகவும் நலிவுற்றவர்கள், தங்களாலே எந்த ஒன்றையும் செய்து கொள்ள முடியாதவர்கள். இரண்டாவது மத்திய தர வகுப்பினர். நான் நினைக்கின்றேன் அவர்கள் இந்தியாவிலும் வருவார்கள், மேலேயும் போவார்கள். மேல் அடுத்தது இயல்பாகவே தங்களை கொண்டு செல்லக்கூடியவர்கள். எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தை பார்க்கின்ற போது இந்த அஸ்வெஸ்மா, அதாவது உதவி திட்டங்களை பெறுகின்றவர்கள் கிட்டத்தட்ட அறுபது வீதத்துக்கு கிட்ட வருகின்றார்கள். அதாவது கீழே இருக்கிற ரெண்டு வகுப்பினரும் நிச்சயமாக இந்த உதவி திட்டங்களை எடுக்கின்றது வகுப்புக்கு வருகின்றார்கள். நடு நிச்சயமாக இந்த நடுவில் இருப்பவர்கள் மே நிச்சயமாக மேலே போக வேண்டும். குறிப்பிட்ட சிலர், நாங்கள் குறிப்பிட்ட சிலர் என்பது நான் சொல்வது என்னவென்றால் எப்படியும் சில உதவிகளை நாங்கள் தொடர்ச்சியாக அவர்களுக்கு வழங்க வேண்டிய ஒரு பகுதியினர் இருக்கின்றார்கள். அவர்களை நிச்சயமாக அரசாங்கமோ அரசு சார்பற்ற நிறுவனங்களோ இப்படியானவர்கள் பார்த்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்காக அப்படியே இருந்து விட முடியாது. பல்வேறு வேலை திட்டங்கள் வருகின்றது, அரசாங்கத்தினுடைய கொள்கைகள் வருகின்றது. எது எப்படியா இருந்தாலும் நான் நினைக்கின்றேன் நாங்கள் வாழ்வதற்கு நாங்கள் தான் உழைக்க வேண்டியிருக்கும். இல்லை என்றால் நான் நினைக்கின்றேன் இதை வேறு ஒருவரும் எங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியாது. நீங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும். பல்வேறு குறிப்பிட்ட காரணங்கள் நான் நினைக்கின்றேன் எங்களுடைய கடந்த காலத்தில் எங்களுடைய பிரதேசத்தில் ஏற்பட்ட போர்வடுக்கள் பல்வேறு காரணங்களால் நீங்கள் மாற்றுவல் உள்ளூராக மாற்றப்பட்டிருக்கின்றீர்கள். இருந்தாலும் நான் நினைக்கின்றேன் உங்களுக்கான தன்னம்பிக்கை, உங்களுக்கான உழைப்பு, உங்களுக்கான முயற்சி நிச்சயமாக உங்களிடம் இருக்க வேண்டும். ஏனென்றால் நான் நினைக்கின்றேன் இந்த மாற்றங்களை நாங்கள் தான் எங்களுடைய மாற்றங்களை கொண்டு வர முடியும். அரசாங்கம் சில கொள்கைகளை வகுக்க முடியும், சில உதவிகளை தர முடியும். ஆனால் எப்படியோ நாங்கள் வாழ்வதற்கு நாங்கள் தான் உழைக்க வேண்டும். நிச்சயமாக இந்த மலர்ந்திருக்கின்ற இந்த புத்தாண்டில் நான் நினைக்கின்றேன் அதற்கான தைரியமும் அதற்கான சக்தியும் நிச்சயமாக இறைவனால் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும். நிச்சயமாக அரச நிறுவனங்கள், பிரதேச செயலகங்கள், அரச சார்பற்ற நிறுவனங்கள் உங்களுக்காக பக்கபலமாக இருப்பார்கள். மாவட்ட செயலகம் நான் நினைக்கின்றேன் நிச்சயமாக உங்களுக்கு பக்கபலமாக இருப்போம். அந்த வகையிலே இன்று இந்த உணவுப் பொதிகளை வழங்குகின்ற ஃப்ரூட்ஸ் கபி நிறுவனம், அதனுடைய உரிமையாளர் இவர்கள் எல்லோரும் நான் நினைக்கின்றேன் ஏதோ ஒரு நாட்டு எங்களுடைய தாயகத்தை பிறப்பிடமாக கொண்டவர்கள் தற்போது வேறு நாட்டில் வசித்தாலும் எங்கள் மீது இருக்கின்ற உங்கள் மீது இருக்கின்ற அக்கறை காரணமாக நான் நினைக்கின்றேன் பெருந்தொகையான உணவுப் பொருட்களை இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களுக்கு பகிர்ந்து அளிப்பதற்கு தங்களுடைய பண உதவியை வழங்கி இருக்கின்றார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு எனது பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். அதற்கு அப்பால் நாங்கள் இந்த இந்த நிகழ்ச்சி திட்டத்திலே பங்கு பெற்றி உதவி பெறுகின்ற நீங்கள் இதுக்குள்ள சில ஆட்கள் இருப்பீர்கள். இன்னும் ஒரு வருடத்திலேயோ ரெண்டு வருடத்திலேயோ மூன்று வருடத்திலேயோ நீங்களும் ஒரு தொழிலை வைத்துக்கொண்டு அடுத்த நிலைக்கு போகின்றவர்கள் இருப்பீர்கள். நிச்சயமாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக பெற்றுக்கொள்ளுகின்ற இந்த உணவுப் பொருட்களில் உங்களுக்கு உணவை தந்தவருக்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு நன்றிக்கலன். இன்னும் ஒரு நாலு வருஷத்தில் நீங்கள் ஒரு நல்ல நிலை அடைந்தால் ஒரு பத்து பேருக்கோ இருபது பேருக்கோ நீங்கள் கொடுக்கக்கூடிய மனநிலையுடனும் அந்த உத்வேகத்துடனும் நீங்கள் இருந்தால் அதுதான் நான் நினைக்கின்றேன் இந்த உணவுப் பொருட்களை உங்களுக்கு பகிர்ந்தளிக்கிறவருக்கு நாங்கள் செய்கின்ற நன்றிக்கடனாக இருக்கும். அதாவது இன்னும் ஒரு நாலு வருடம் ஐந்து வருடத்தில் நீங்கள் ஒரு நல்ல நிலை அடைந்தால் நீங்களும் இப்படியான ஒரு கொடையாளர்களாக மாற வேண்டும். அதற்கெல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கான சக்தியையும் தைரியத்தையும் தந்து சிறப்பான வளமான எதிர்காலம் உங்களுக்கு நிச்சயமாக வர எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கான ஆசியையும் அருளையும் மன வலிமையும் தர வேணும் கேட்டு இந்த சந்தர்ப்பத்தை தந்த எல்லோருக்கும் நன்றி கூறி அமர்கின்றேன். நன்றி.
நம்பிக்கை ஊட்டும் வார்த்தைகளை எங்களுக்காக அள்ளித்தந்த அரசாங்க அதிபர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து இப்பொழுது ஹரிசங்கர் அவர்களை சில வார்த்தைகள் பேசும்படி அன்பாக அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வு வருடாந்தம் வழங்குவது வழமை. அந்த வகையிலே இந்த வருடத்துக்குரிய உதவி திட்டமாக இந்த மாற்று வலுவுள்ளவர்களுக்கான உலர் உணவுகளை பொங்கலை இருக்கின்ற காரணத்தினால் அந்த பொதியை இணைத்து வழங்குகின்ற செயற்பாடாக இன்று இந்த நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்துகின்றோம். ஆகவே இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்துவதற்கு முதல் இந்த பிரதேச எங்களுக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்த கடினம். ஆகவே அந்த நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்தி சிறந்த முறையில் உதவி இந்த நேரத்தை எங்களுக்காக அர்ப்பணித்த மாவட்ட அரசு அதிகாரிகளுக்கும் மற்றும் நமது முன்னாள் கல்வி அமைச்சர் அவர்களுக்கும் அவருடைய இணைத்த குழுவினருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வு கிட்டத்தட்ட யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு ஆகிய இடங்களை இணைத்து மூன்று மில்லியனுக்கு உட்பட்டதான இந்த நிகழ்வு ஆறாயிரம் ரூபாய்க்கு அண்மித்த பொதியை இன்று வழங்கியிருக்கின்றோம். ஆகவே இந்த பொதியை பெற்று ஏற்கனவே அரசு அதிபர் குறிப்பிட்டது போல, நமது தவிசாளர் அல்லது அமைச்சர் குறிப்பிட்டது போன்ற ஏனையவர்களுக்கும் இந்த பொதி பிரயோசனப்பட்டு இனி வரும் காலங்களிலே பயன்பட வேண்டும் என்ற அவா இந்த பதினைந்து வருடங்கள் கடந்த போதும் இந்த வடுவை இன்னும் நாங்கள் இதை நீக்க வேண்டும் என்ற ஆதங்கத்திலே அனைவரும் இந்த உதவியை செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த பொதியை வழங்குவதற்கு உதவி செய்த உதவி கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் மீண்டும் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன்.
நன்றி உரை வழங்கப்படும் திரு விஜயன் அவர்களை நன்றி உரை வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
புலம்பெயர் தேசத்திலிருந்தும் எங்களுடைய தாயக உறவுகளுக்காக இந்த உதவியை வழங்குவதற்காக முன்வந்திருக்கின்ற எங்களுடைய குருக்கவி நிறுவனத்தினுடைய கனடா வாழ் சண்முகலிங்கம் சிறியன் அவர்களுக்கு எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய மக்கள் சார்பாகவும் எங்களுடைய கட்சி சார்பாகவும் இங்கு வருகின்றிருக்கின்ற அனைத்து உறவுகள் சார்பாகவும் நன்றி கூறிக்கொண்டு, தொடர்ந்து எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த எங்களுடைய மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் அவர்களுக்கும் இந்த இந்த இடத்திலே இந்த நிகழ்வினை வழங்குவதற்கு பூரண சம்மதம் தெரிவித்த ஆலயத்தினுடைய ஆலய நிர்வாகத்தினருக்கும் இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய மாவட்டம் சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொருட்களை வழங்கி இன்றைய நிகழ்வை சிறப்பிக்குமாறு எங்களுடைய மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
கபே அமைப்பினர் இந்த உதவியை வழங்குவதை நான் மிகவும் மெச்சி பாராட்டுகின்றேன். அவர்கள் இன்றைக்கு எங்களுடைய புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலே மட்டுமல்ல, கரைதுறைப்பற்றிலும் மற்றது கிளிநொச்சியிலுமாக நானூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு இவ்வாறான உணவுப் பொருட்களை வழங்குகின்றார்கள். ஏற்கனவே மற்ற இரண்டு பிரதேசங்களிலும் வழங்கியிருக்கின்றார்கள். இப்பொழுது எங்களுடைய பிரதேசத்திலே வழங்கி கொண்டு இருக்கின்றோம். உண்மையிலே ஒரு குடும்பத்துக்கு ஐந்து கிலோ மா, ஐந்து கிலோ அரிசி, ஐந்து கிலோ சீனி, மூன்று கிலோ பருப்பு என்று மிகவும் அடிப்படையான அவசியமான உணவுப் பொருட்களை வழங்குகின்றார்கள். அது உணவு நாட்டிலே அரிசிக்கெல்லாம் தட்டுப்பாடு இருக்கின்ற நிலையில் இந்த அரிசி எல்லாம் அவர்களுக்கு கிடைப்பது மிக மருந்தாக இந்த உணவை வழங்குகின்ற கனடாவால் எங்களுடைய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த அன்பர்கள் சேர்ந்து செய்கின்ற இந்த ஏற்பாட்டுக்கு எனது நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் ஆலய திருவிழாக்கள், தேவாலய ஆராதனைகள், விளையாட்டு நிகழ்வுகள், பாடசாலை விழாக்கள், இசை நிகழ்வுகள் மற்றும் உங்கள் இல்லங்களில் நடைபெறும் திருமண விழாக்கள், பூப்புனித நீராட்டு விழாக்கள், பிறந்த நாள் கொண்டாட்டங்களை நேரலையாக ஒளிபரப்ப அழையுங்கள்.